Hi students, இன்னைக்கு நம்ம கூட சேலஞ்சுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் திவ்யா வந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து குப்தாஸ். குப்தாஸை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் அவங்ககிட்ட இருந்து நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். Hi, good morning.
Good morning sir.
குப்தாஸை பத்தி ஒரு ஓவர்வியூ வந்து கொடுங்க.
குப்தாஸோட ஏஜ் வந்து 319 AD to 540 AD வரைக்கும் அவங்களோட பீரியட் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவோட நார்த் சைடை வந்து 200 வருஷத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் வந்து அவங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இதுல வந்து மெயினா இவங்களோட ஆட்சி காலத்தை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா golden age of Indian Hinduism அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்து மதத்தின் மறுமலர்ச்சின்னு சொல்லுவோம். ஏன்னா வேதிக் டைம்ல வந்து அதிகமா வேதம்லாம் சார்ந்து இருக்கும்போது மறுபடியும் அதுக்கப்புறம் புத்திசம் ஜெனிசம் வந்து அது வந்து டாமினேட் பண்ணிடும். நெக்ஸ்ட் இவங்களோட டைம்ல தான் வேதம் வந்து எழுச்சி பெற்று அது ஹிந்து மதம் எல்லாமே அதிகமா பரவ ஆரம்பிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம அவங்களோட ஏஜை வந்து golden age of classical and art of India அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்தியால உற்பத்தி இந்தியால ஸ்டார்ட் ஆன எல்லா விதமான கல்ச்சர்ஸ், எல்லா விதமான ஆர்ட் எல்லாமே இவங்களோட காலகட்டத்துல தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அதுவுமே அவங்களோட இது நம்ம சொல்லுவோம்.
ஓகே, பர்டிகுலரா அவங்க இதுல எந்த ரூலர் வந்து ரொம்ப சிறப்பா ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, அந்த ரூலரோட அதுக்கு அடுத்து வந்தவங்க எப்படி ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ குப்தாவோட எம்பையர் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் குப்தா டைனஸ்டி வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து ஸ்ரீ குப்தா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களோட சன் வந்து கடோர்கச்சா. இவங்க ரெண்டுத்துக்குமே மகாராஜா அப்படின்னு சொல்ற வந்து வழக்கம் வந்து இருந்திருக்கு. மெயினா அவங்களோட சிற்றரசு வந்து எப்பவும் வந்து அரசா மாறுனுச்சு, பெரிய அரசா மாறுனுச்சு அப்படின்னா சந்திரகுப்தா 1 டைம்ல வந்து அது வந்து பெருசா ராஜ்யமா மாறுனுச்சு. ஸோ சந்திரகுப்தா 1 வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா லிச்சாவி இளவரசி வந்து திருமணம் முடிக்கிறாங்க. ஸோ லிச்சாவி வந்து இப்போ இருக்கிற நேபாளுக்கும் கங்கை நதிக்கும் நடுவுல இருக்க ரீஜன்ஸ் எல்லாமே அந்த காலத்துல ஆண்டுட்டு இருந்த மன்னர்கள். ஸோ அவங்க குடும்பத்தோட வழக்கம் எப்படின்னா கல்யாணம் பண்ணாங்கன்னா லேண்டுமே சேர்த்து கொடுப்பாங்க, இந்த வரதட்சணை மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அது மூலமா வந்த லேண்ட்ஸ், அது போக அவங்களோட சந்திரகுப்தா 1 வந்து படைபலத்தை வந்து கூட்டி கொஞ்சம் இடத்துக்கெல்லாம் போய் போர் செஞ்சு நிலத்தை வந்து விரிவுபடுத்துறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி, அதாவது சந்திரகுப்தாவும் தேவி குமாரகுப்தாவும் குமாரதேவியும் இருக்கிற மாதிரி சில அவங்களோட பிக்சர்ஸ் போட்ட காயின்ஸ் எல்லாமே அவங்க வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அவங்களோட காயின்ஸ் வந்து நம்ம தினராஸ் அப்படின்னு வந்து சொல்றோம். இவங்களுக்கு அடுத்து யார் வராங்க அப்படின்னா சமுத்திரகுப்தா வந்து வராங்க. சமுத்திரகுப்தா வந்து சந்திரகுப்தா 1ஓட சன்னா வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க காலகட்டத்துல இவங்க வந்து அதிகமான போரெல்லாம் செஞ்சு அதிகமான நிலப்பரப்பை வந்து கையாளுகிறாங்க. நார்த் சைட்ல வந்து கிட்டத்தட்ட 9 கிங்ஸை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சவுத் வரைக்குமே, சவுத்ல வந்து காஞ்சிபுரம் வரைக்குமே படையெடுத்து வந்திருப்பாங்க. அந்த டைம்ல காஞ்சிபுரத்துல யார் இருக்காங்க அப்படின்னா விஷ்ணுகோபன், பல்லவ அரசன் விஷ்ணுகோபன் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களையுமே டிஃபீட் பண்ணி அவங்களுக்கே மறுபடியும் அவங்களோட நிலத்தை கொடுத்து எனக்கு கீழே கப்பம் கட்டுற மாதிரி கொண்டு வந்து அவர் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிறாரு. இது மட்டும் இல்லாம அவரோட கப்பல் படை கொண்டு இந்தோனேஷியா அந்த மாதிரி சைடு எல்லாம் போய் அதிகமா நிலப்பரப்பை வந்து போர் செஞ்சு அதையுமே அவர் வந்து கைப்பற்றிருக்காரு. ஸோ இவர் டைம்ல தான் குப்தா எரர் வந்து ஒரு பெரிய டைனஸ்டி அளவுக்கு அதிகமா நிலப்பரப்பை வந்து அவர் வந்து ஆக்கியூப் பண்றாரு. ஸோ இதனாலேயே அவர் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிங்ஸை வந்து தோற்கடிச்சனால இவர் வந்து அஸ்வமேத யாகம் வந்து நடத்துறாங்க. ஸோ இது வந்து வேதிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணி இவர் அதை ஃபாலோ பண்ணி அதை வந்து பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இவரை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அலகாபாத் இரும்பு தூண்ல வந்து டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட் இவர் வந்து அதிகமான வெற்றி பெறறதுனால இவங்களை வந்து VS Smith அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்தியன் நெப்போலியன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அதிக வெற்றிகளை குவிச்சு போற இடமெல்லாம் வெற்றி அந்த மாதிரி இருக்கனால இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு வந்து அறியப்படுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம அவர் வந்து போருக்கு மட்டும் தான் சிறந்தவரா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர் அது போக அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து கலைகள்ல வந்து காட்டியிருக்காங்க. மெயினா இவருக்கு வந்து வீணை மீட்டுறதுல வந்து ரொம்ப சிறந்தவரா இருந்திருக்காங்க. அவங்க வந்து வீணை மீட்டுற மாதிரி உள்ள பிக்சர்ஸ் இருக்கிற காயின்ஸ் எல்லாமே இவர் வந்து நிறைய இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு சிறந்த மதமும் பிற மதத்தையுமே மதிக்கக்கூடிய தன்மை வந்து இவருக்கு இருந்திருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து எது சொல்லலாம் அப்படின்னா ஸ்ரீலங்காவை சேர்ந்த மேகவர்மன் அப்படிங்கிற ஒரு கிங் வந்து இவர்கிட்ட போய் புத்த கயா அப்படிங்கிற இடத்துல வந்து புத்த பிக்ஷுக்கள் வந்து இருக்கிற மாதிரி இடத்த ஒரு கோயில் மாதிரி அமைக்கணும் அப்படின்னு கேட்கல இவங்க வந்து அதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. ஸோ குப்தா வம்சமே ஒரு விஷ்ணு வழிபாடு, அதாவது வைஷ்ணவ வழிபாடு கீழே இருந்தாலுமே மத்த மதத்தையுமே மதிக்கிற தன்மை வந்து சமுத்திரகுப்தாக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ அதுல நமக்கு வந்து அது தெரிய வருது. நெக்ஸ்ட் சமுத்திரகுப்தாக்கு அடுத்தபடியா வர கிங் யார் அப்படின்னா சந்திரகுப்தா 2 வராங்க. சமுத்திரகுப்தாக்கு வந்து 2 பசங்க, ராமகுப்தா, சந்திரகுப்தா 2. ஆனாலுமே இவங்க சந்திரகுப்தா 2 தான் கிங்கா மாறுவாங்க. அவங்க வந்து எப்படி சின்ன தம்பி வந்து எப்படி இளவரசா ஆனாங்க அப்படிங்கிற கதை எல்லாமே தேவி சந்திரகுப்தா அப்படிங்கிற புக் மூலமா நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ இவரோட காலகட்டத்துல வந்து ஒரு 9 ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 9 மினிஸ்டர்ஸ் அவர் கீழே வந்து மினிஸ்டரா இருந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு காளிதாசா, ஆரியபட்டா. ஸோ இவங்க எல்லாருமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? காளிதாசா வந்து மேகதூதம் அந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய 9 மினிஸ்டர்ஸ் வந்து அவர் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் சந்திரகுப்தா 2 வந்து சாகாஸ் சொல்லிட்டு இருக்க இப்போ இருக்கிற குஜராத் சைட்ல வந்து ஒரு சிற்றரசுகள் வந்து இருந்தாங்க. ஸோ சாகாவோட தொல்லைகள் அதிகமா இருக்க போய் சந்திரகுப்தா 2 வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து வீழ்த்திடுறாங்க. போர்ல வந்து தோற்கடிச்சு சாகாதரி அப்படிங்கிற பேர் பட்டமும் சூட்டி அந்த லேண்டையுமே அவங்க வந்து கைப்பற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் இவருக்கு அடுத்து வரவங்க வந்து குமாரகுப்தா வராங்க. குமாரகுப்தா வந்து நலந்தா யூனிவர்சிட்டியை வந்து பில்ட் பண்ணவர். அதாவது அவரோட மேஜர் ரோல் இதுல வந்து கல்விக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அந்த நலந்தா யூனிவர்சிட்டியில வந்து சேமா ஈக்குவலா லிட்ரேச்சருமே கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி புத்தம் சார்ந்த விஷயத்தையுமே கத்துட்டு இருந்திருக்காங்க. ஆர்ட், கல்ச்சர் மாதிரி எல்லா விஷயமுமே அந்த இடத்துல பரவுறதுக்கு அது ஒரு மெயின் காரணமா இருந்திருக்கு. ஸோ குமாரகுப்தாக்கு அடுத்தபடியா அவங்களோட மெயினா குமாரகுப்தா வந்து முருக வழிபாடு வந்து அதிகமா செஞ்சிருக்காங்க. ஸோ குமாரகுப்தாக்கு நெக்ஸ்ட் அடுத்து வர்றது வந்து ஸ்கந்தகுப்தா. ஸ்கந்தகுப்தா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹூணர்கள் வந்து குமாரகுப்தா டைம்ல வந்து ஹூணர்கள் வந்து படையெடுத்து வராங்க. ஸோ அந்த படையெடுப்பு மூலமா ஸ்கந்தகுப்தா இறந்துருந்தாங்க. அவங்களோட பையனா சாரி குமாரகுப்தா வந்து இறந்துருந்தாங்க. ஸோ அவங்களோட பையனான ஸ்கந்தகுப்தா வந்து ஹூணர்களை வந்து கொஞ்சம் போர் செஞ்சு கொஞ்சம் அடக்கி வச்சிருந்தாங்க. ஆனா திரும்ப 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 ஹூணர்களோட படையெடுப்பு வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருந்தனால அவங்களோட எக்கனாமி வந்து ரொம்ப வீக் ஆனிச்சு. அவங்களால அதிகமா எல்லா பக்கமும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அதிகமான படை சார்ந்த விஷயத்துல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணல அவங்க வந்து ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க போக போக. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, குப்தாஸ் காலகட்டத்துல அவங்க வந்து அதிகமா கோல்டு காயின் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அதிகமா மக்கள் கிட்ட புழங்கையில அரசுக்குன்னு ஒரு கோல்டு காயின் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம போர்னு வந்துட்டு அவங்க இது அதிகமா செலவு பண்ணலாம் அவங்களுக்கு அது முடியாம அவங்க டிக்ளைன் ஆகிறதுக்கு இதுவே ஒரு ரீசனா இருந்திருக்கு. மெயினா ஹூணர்களோட படையெடுப்பு மூலமா தான் குப்தா எம்பையர் வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு.
காரணமாக இருக்கு. Okay, very good. ஸ்ரீகுப்தரை பத்தி சொன்னீங்க, சந்திரகுப்தரை பத்தி சொன்னீங்க, சமுத்திரகுப்தரை பத்தி சொன்னீங்க, குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், இவங்க அரசு, இவங்களோட சிறப்பம்சங்கள், இவங்களோட மத சார்பற்ற தன்மையை பத்தி சொல்லியிருந்தீங்க, இவங்களோட படையெடுப்பை பத்தி சொல்லியிருந்தீங்க. குப்தாஸ்ல வந்து யார் வந்து கடைசி அரசரா இருந்திருக்காங்க?
குப்தால வந்து லாஸ்ட் கிங்கா யார் இருந்திருக்காங்க அப்படின்னா பாலாதித்யா அப்படிங்கிற ஒரு கிங்கா இருந்திருக்காங்க. அவங்க ஆனா ஒரு கிங்கா இருந்தாலுமே ஹூணர்களுக்கு கீழே கப்பம் கட்டி இருக்கிற மாதிரி ஒரு மாதிரிதான் இருந்தாங்க. லாஸ்டா ரெகக்னைஸ் பண்ண குப்தஸ் வந்து விஷ்ணுகுப்தன் அப்படிங்கிற ஒரு கிங் தான் லாஸ்டா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் குப்தாஸ் இருந்திருக்கான அடையாளம் வந்து நமக்கு தெரியப்படல.
தெரியப்படும். Okay okay okay. இவங்களோட நிர்வாக முறை எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குப்தாஸ் ஃபாலோ பண்ணது வந்து ஒரு டீசென்ட்ரலைசேஷன் நிர்வாகமா தான் இருந்திருக்கு. அவங்க வந்து அவங்களோட நாடுகளை வந்து எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா, ப்ரொவிஷன்ஸை வந்து ஒரு நாடுகளை வந்து புத்தின்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதோட கவர்னர் யார் கவர்ன் பண்ணுவாங்க அப்படின்னா உபதிக்கா. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தபடியா விஷயம் அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதை கவர்ன் பண்றவங்க வந்து விஷயபதி. அதுக்கு அடுத்து யார் இருப்பாங்க, மாவட்டம் சொல்லுவாங்க. அதுக்கு யாருன்னா நாயக்கபதி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து கிராமம் கிராமியபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான் அவங்களோட லேண்ட் வந்து பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து குவாசி ஃபெடரலிசம் வந்து ஃபாலோ பண்ணி அப்படின்னா அரை கூட்டாட்சி முறைமா தான் அரசு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேற என்ன,
ஓகே, இவங்களோட சோசியல் லைஃப் வந்து எப்படி இருந்திருக்கு? இவங்களோட வாழ்க்கை முறையில இவங்க என்னென்ன நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இவங்களோட சோசியல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி சமுத்திரகுப்தாலாம் அதிகப்படியான போர் செஞ்சதுனால அஸ்வமேத யாகம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அப்படியே வேதிக் கல்ச்சரை வந்து ரிப்ளிகேட் பண்ற மாதிரி வேதம் சார்ந்த விஷயத்த வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏன் அந்த அளவுக்கு நடந்துச்சு அப்படின்னா பிராமணர்களுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட லிட்ரேச்சர், சான்ஸ்கிரிட் அந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமா கத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க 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 மத்தியில வந்து ஏற்றத்தாழ்வு வந்து கண்டிப்பா இருந்திருக்கு, அன்டச்சபிலிட்டிஸ் வந்து இருந்திருக்கு. சோசியல்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெண்ணோட நிலைமை வந்து எப்படி இருந்திருக்குன்னா குப்த காலகட்டத்துலதான் சதியோட முறையே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1829ல தான் அதை சதி அபாலிஷன் நம்ம பண்றோம். ஸோ இந்த குப்தா டைம்ல இருந்து இவ்வளவு காலம் வரைக்கும் சதி வந்து ப்ராக்டிஸ் ஆயிட்டு தான் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் அது போக சைல்ட் மேரேஜ் சிஸ்டம் வந்து அவங்ககிட்ட இருந்திருக்கு. பலதார மணம் வந்து குப்தா டைம்ல வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் டௌரி கொடுக்கறது, வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ற விஷயம் வந்து அதிகமாவே இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய சோசியல் இஷ்யூஸ்மே அவங்களுக்குள்ள வந்து இருந்திருக்கு.
இருந்திருக்கு. Okay, very good. இவங்களுக்கு அடுத்து வந்து எந்த வம்சம் வந்து வராங்க? இவங்களோட ஆட்சி வந்து எப்படி முடியப்படுது, அதை சொல்லுங்க.
குப்தாஸ்க்கு அடுத்து குப்தாஸ்க்கு கீழே இருந்தவங்க தான் வர்தனாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து அது குப்தாஸ் கீழே வந்து ஒரு சிற்றரசர்களாக தான் இருந்தாங்க. தென் குப்தாஸோட டிக்ளைனுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இண்டிபெண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வர்தனாவோட டைனசிட்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிரபாகர வர்தனா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 3 பசங்க அந்த மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ராஜவர்தனா, ராஜஸ்ரீ, அப்புறம் ஹர்ஷவர்தனா அப்படின்னு சொல்றாங்க. ராஜஸ்ரீ வந்து பெண், ஒரு பொன் குழந்தை. ஸோ அவங்கள வந்து கன்னூஜ் மன்னனுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஷாஷங்காவுக்கும் கன்னூஜ் மன்னனுக்கும் நடந்த போர்ல வந்து கன்னூஜ் மன்னர் வந்து இறந்துருந்தாங்க. மட்டும் இல்லாம ராஜஸ்ரீ அவங்க வர்தனா ஃபேமிலியோட ராஜஸ்ரீயுமே கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்கள ரெஸ்கியூ பண்றதுக்காக ராஜவர்தனா வந்து போருக்கு போய் அவங்களுமே போர்ல வந்து உயிரிழந்துருந்தாங்க. தென் அப்பதான் 16 வயசுல, தன்னோட 16 வயசுல ஹர்ஷவர்தனா வந்து அரசு முடி ஏறி படையை தொடுத்து தன்னோட அக்கா வந்து காப்பாத்துறதுக்காக போய் போர்ல வந்து வெற்றியும் பெற்றாரு. ஸோ அவரு கீழே தான் தானேஸ்வர், கன்னூஜ் மாதிரி எல்லா லேண்டுமே இருந்து அவர் தான் அதுக்கப்புறம் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் கிட்டத்தட்ட 40 வருஷம் கிட்ட நம்ம இந்தியா வந்து ஆட்சி பண்ண சொல்றாங்க. அவர் வந்து சிவ வழிபாடா ஃபர்ஸ்ட் சிவ வழிபாடுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் காலகட்டத்துலதான் ஹுவான் சாங் வந்து வந்திருப்பாங்க நலந்தால படிக்கிறதுக்கு. ஸோ அவரோட ஹுவான் சாங்க்கும் இவருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. ஸோ ஹுவான் சாங்கோட அறிவுரை காரணமாக அவர் வந்து லைட்டா புத்திசம்க்கு மாறினாங்க. அப்படி இருந்தாலுமே இப்போ நம்ம ரீசெண்டா பார்த்தோம் இல்லையா கும்பமேளா, அது வந்து அவர் டைம்ல நடக்கையிலுமே அவர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வந்து அந்த மாதிரியும் எல்லா மதத்தையும் சமமா கொண்டு போயிருப்பாங்க ஹர்ஷவர்தனா. ஸோ அவங்க எப்படி டிக்ளைன் ஆகுறாங்க அப்படின்னா, ஹர்ஷவர்தனா வந்து சவுத்ல சாளுக்கியா இருப்பாங்க. சாளுக்கியா வரைக்குமே அவங்க படையெடுத்து வந்திருப்பாங்க. அதுல சாளுக்கிய மன்னன் வாதாபி வந்து ஹர்ஷவர்தனா வந்து கொன்றுறாங்க. அதோட அவங்களோட டைனஸ்டி கம்ப்ளீட் ஆகுது.
டைனஸ்டி வந்து கம்ப்ளீட் ஆகுது. Okay, very good. குப்தாஸோட எக்கனாமி அண்ட் ட்ரேடை பற்றி குறிப்பிட்டு சொல்லுங்க.
குப்தாஸோட எக்கனாமி வந்து எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு நமக்கு வந்து எது மூலமா தகவல் தெரியுது அப்படின்னா, நிதிசாரா அப்படிங்கிற நூல் மூலமா அதோட தகவல் எல்லாமே நமக்கு வந்து தெரியப்படுது. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசோட மெயின் ரெவன்யூவா இருக்கிறது வந்து லேண்ட் டாக்ஸ் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாகி, போகா அந்த மாதிரி டாக்ஸஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல வந்து எந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 1/4, 1/6 அந்த மாதிரி டாக்ஸஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா டாக்ஸ் அவங்க வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க வந்து கோல்ட் காயின், சில்வர் காயின் அந்த மாதிரி காயின்ஸ் எல்லாமே அதிகமாக இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் அதிகமாக அவங்க வந்து இஷ்யூ பண்ணது வந்து கோல்ட் காயின் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க ட்ரேட் பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து கடல் கடந்த வணிகம் வந்து பண்ணியிருக்காங்க. ரோம் நாட்டை கூட இவங்களுக்கு வந்து வணிக உறவு வந்து இருக்கு. அதுக்கான சான்றுகள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது மட்டும் இல்லாம வந்து ட்ரேடர்ஸ் வந்து ரெண்டு விதமா இருந்திருக்காங்க. கடல் கடந்து வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களும் இருந்திருக்காங்க, உள்நாட்டுல வணிகம் பண்றவங்களுக்கும் இருந்திருக்காங்க. ஸோ இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அந்த நிதிசாரா புக்ல வந்து தெரியப்படுது சார்.
ஓகே, சேலஞ்சில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு வெரி குட்பா. Thank you.
Thank you.